கோயில் கட்டி கொடுத்தாங்க பாரு, அவங்களுக்கு தான் எங்கள் ஓட்டே. மித்த யாருக்கும் ஓட்டு இல்லை. இனிமே அவங்க நல்லது தான் செய்வாங்க, நல்லது தான் பண்ணுவாங்க தான் எங்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது எல்லாத்துக்கும்.
ஓட்டு போட்டு நாங்க கொண்டுட்டு வரல சார்.
எங்களுக்கு ஆமாம் ஆமாம்,
நாங்க வந்து ஓட்டே போடல. ஆனாலும் எங்களுக்காக அவங்க எங்களுக்கு தேவை ஒண்ணு வந்து எங்களுக்கு பூர்த்தி செஞ்சு கொடுத்துருக்காங்க.
அவங்க செய்கிறாங்க, கொடுத்துக்குறாங்க.
அவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போட முடியும். மத்தவங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடு, எங்களுக்கு ஓட்டு போடுன்றாங்க வச்சு யாரும் எதுவும் செய்யறது கிடையாது இங்க.
அவங்க ஓட்டு போட்டாதான் அவங்க செய்யறாங்க. இவங்க வந்து ஓட்டு போடாம எங்க நல்லா நல்லா செய்யறாங்க எங்களுக்கு.
அதான் உங்க வீட்டுக்காரங்களும் நல்லா தண்ணி வாங்கி கொடுக்குறாங்கல்ல.
எங்க
நாங்க எங்க சொல்லுங்க அது பொதுவா.
பொதுவா சொல்றேன், உங்க ஏரியாக்காரங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுத்து தானே ஓட்டு வாங்குறாங்க.
சார் அதெல்லாம் அவங்க செய்யறவங்களுக்கெல்லாம் நாங்க ஓட்டு போட மாட்டோம் சார்.
அதெல்லாம் எல்லாத்தையும் மாத்தியாச்சு.
அதுவும் செய்யறாங்க சில பேரு, அதுவும் சில பேர் செய்யறாங்க. அது அவங்களுக்கெல்லாம் நாங்க ஓட்டு போட மாட்டோம். இப்படியே கொஞ்சம் தள்ளி போய் பாருங்க, அங்க கால்வாய் எப்படி ஓடுதுன்னு. ஆனா அதெல்லாம் யாரும் எதுவும் செய்யறது கிடையாது.
குவார்டர் கிடைக்குதுன்னா குவார்டர் தானே வாங்கி
கோட்டர் பிரியாணிக்கு போடுறவங்க அந்த காலம் சார். இப்ப அதெல்லாம் மாறி போச்சு, ரொம்ப மாறி போச்சு.
ஆமா,
இப்பெல்லாம் மாறி
இப்ப அதை யாரும் செய்ய மாட்டாங்க, இங்க யாரும் போடவும் மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. கரெக்டு.
நல்லவங்களை பார்த்து நீங்க
நல்லவங்க போட்டு நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம், அவங்க தான் வருவாங்க, அவங்களுக்கு தான் நாங்க போட போறோம் எங்க ஓட்டை.
ஏத்துக்கிறோம், அவங்க தான் வருவாங்க, நம்பிக்கை இருக்குது. ஆனா நம்ம மக்கள் போடணும் அவங்களுக்கு ஓட்டு, அதான் நம்பிக்கை.
எல்லாம் கோயிலுக்காக இதை செய்யறது உண்மைதாங்க.
கோயிலுக்கோசரம் நாங்க போட்டு ஆகணும் ஓட்டு அவங்களுக்கு.
கோயிலுக்காக.
2 கோயில் சார், ஒரு கோயில் இல்ல, 2 கோயில்.
ரெண்டு கோயில் கட்டிக்கிறாரு.
இங்க ஒரு மாரியம்மா கோயில் கட்டி கொடுத்துருக்காங்க, அங்க ஒரு விநாயகர் கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. அதுக்காச்சும் அவரும் நல்ல மாதிரியா வரணும்.